ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம மூணு மேஜிக்கல் வேர்ட்ஸை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது மந்திர வார்த்தைகள். அந்த மந்திர வார்த்தை என்னன்னா ஏன், எதற்கு, எப்படி. இந்த மூணு வார்த்தையை உங்ககிட்ட அடிக்கடி நீங்கள் கேட்கும் போது நீங்கள் வாழ்க்கையில எதுக்கும் பயப்பட தேவையில்ல, பதற தேவையில்ல, கவலைப்பட தேவையில்ல. அதாவது நீங்கள் எக்ஸாமில் ஃபெயில் ஆகிட்டு டிப்ரெஷனில் மாட்டிக்கினீங்கன்னா எதனால் இதுமாரி நடந்தது, ஏன் இப்படி நடந்ததுன்னு நீங்கள் கேள்வி உங்ககிட்ட கேட்கும்போது, நான் இந்த நேரத்தில் படிக்க வேண்டிய நேரத்தில் நான் படிக்கலை, நான் டைம் வேஸ்ட் பண்ணிட்டேன் அப்படின்ட்டு சொல்லிட்டு நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. இது மூலியமா பழியை நீங்கள் உங்கள் மேலே போட்டுக்கிட்டு அடுத்த வாட்டி அந்த தவறு நடக்காமல் பார்த்துப்பீங்க. எதனால் நான் ஏழையாக இருக்கேன், ஏன் எனக்கு மட்டும் எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது, ஏன் நான் ஆசைப்பட்டதை என்னால் வாங்க முடியல அப்படின்ற கேள்வி உங்ககிட்ட கேட்டிங்கன்னா, எங்கள் தாத்தா எல்லாம் ஏழைப்பா, அதனால தான் நானும் ஏழை, எல்லாம் விதி அப்படின்னு விதி மேலே பழி போடுறதை விட்டுட்டு, இந்த விஷயத்தை செஞ்சால் நான் வாழ்க்கையில ஜெயிக்கலாம், ஆனால் அதை நான் செய்யலை, இந்த விஷயத்தை செஞ்சால் நான் சக்ஸஸ் ஆகலாம், ஆனால் அதை நான் செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு பழியை நீங்கள் உங்கள் மேலே போட ஆரம்பிப்பீங்க. எதிர்பாராத விதமாக ஏதாச்சும் ஒரு அசம்பாவிதம் நடந்துச்சுன்னா, ஐயோ போச்சு, என் வாழ்க்கையில ஏதோ நான் ஒரு பாவம் பண்ணியிருக்கேன், கெட்ட சகுனம் அப்படின்னு புலம்பிக்கிறத விட்டுட்டு, எப்படி இது நடந்தது, நான் என்ன தப்பு பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக உண்மையை ஆராய்ஞ்சி அதை ஏற்றுக்கினீங்கன்னா நீங்கள் எதுக்கும் பயப்பட தேவையில்ல, பதற தேவையில்ல. இப்படி அடிக்கடி நமக்குள்ள கேள்விகளை கேட்கும் போது உண்மை ஏதுன்னு நம்மளுக்கு தெரிய வரும். அந்த உண்மையை நீங்கள் ஏற்றுக்கிறீங்கன்னா நீங்கள் ஞானி ஃப்ரெண்ட்ஸ். அதை விட்டுட்டு நீங்கள் சோம்பேறித்தனமாக இருந்துட்டு பழிய விதி மேலே போட்டுடுறீங்க. நான் அதிகமாக டிவி பார்த்துருக்கும் போது எங்கள் அம்மா சொல்லுவாங்க, அந்த டிவிக்கு உயிர் இருந்தால் அழுவும்டா. அதே போல் ஃப்ரெண்ட்ஸ், விதிக்கு உயிர் இருந்தால் அழுவும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால பழிய விதி மேலே போடுறதை விட்டு உங்கள் மேலே போடுங்க. பாய்.